அவர் பெற்றால் அல்லாஹ் அதனை கொடுப்பதற்குரிய வழியை அவருக்கு காட்டுவார் என்று ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் கொடுக்கணும் என்ற ஆசை இருந்தா அல்லாஹ் அதற்குரிய வழியை காட்டுவான் கொடுக்கணும் என்ற நிலை இருந்தால் அதற்குரிய வழியை நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு காட்டுவான் எடுக்கிற போது ومن اخذها يريد اتلافها اتلفه الله الله பாதுகாக்க வேண்டும் கொடுக்கிற போது அதை கொடுப்பதில்லை திரும்ப அதை திரும்ப கொடுப்பதில்லை கேட்ட அதை வழங்குவதில்லை ஒரு வருடம் என்றால் இரண்டு வருடம் அடிப்போம் இரண்டு மாதம் நான்கு மாதத்துக்கு காசுக்குள்ளதான் தூங்குறார் அவர் அவருக்கு நம்ம டைம் என்று நம்ம அண்ணுகிறோம் செய்யக்கூடாது அவர் காசுல தூங்கலாம் வேற மாதிரியாக இருக்கலாம் அது பிரச்சனை அல்ல நீ எடுக்கிற போது என்ன வாக்கை கொடுத்தாய் அந்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும் அதனால் தான் பெற்று அவர் இறங்கிவிட்டால் அவர் பொய் பேச ஆரம்பிப்பார் பொய் பேச ஆரம்பிப்பார் வீட்டில் உள்ளே இருக்கிற போது பிள்ளைகளே போய் சொல்லுவார்கள் வீட்டுக்குள்ளே இல்லை அவர் வாக்குக்கு செய்ய ஆரம்பிப்பார் இதெல்லாம் நயவஞ்ச உடைய பண்புகள் எல்லாம் அவருக்குள்ளே வந்துவிடும் இதனால் அவர் கடன் வாங்குகிற போது கண்ணியமாக இருக்க வேண்டும் என்றால் அவரை அழித்து விடுவார் பொருளாதாரத்தில் வாங்குகிற போது திரும்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லையே அதனால் அல்லா அவரையோ அவருடைய சொத்தையோ அல்லது வரக்கத்தில் ஏதோ ஒரு நிலையில் அந்த சொத்தை அழித்து விடுவான் செல்லு அலைவன் கண்ணியமிக்க சகோதரர்களே இது போக கடன் கொடுப்பதற்கென்று வழி உள்ளவர்கள் இருக்கிறார்கள் கேட்ட கடனை திரும்ப கொடுப்பதற்கு வசதி இருக்கிறது வசதியை வைத்துக் கொண்டு கூட அதனை இழுத்தடிக்கிறார் அதனை நேரத்திற்கு கொடுக்காமல் உரிய காலத்திற்கு கொடுக்காமல் பிற்படுத்துகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இது மிகப்பெரிய அநியாயமாகும் செல்வம் இருந்து தான் வழங்க வேண்டிய கடனை உரிய நேரத்திலே வழங்காமல் இருப்பது மிகப்பெரிய அநியாயம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி கடனுடைய விடயத்தில் கண்ணியமாக இருக்க வேண்டும்